இப்போது ஒரு ராசி இருக்கு, நான் நல்லா பணக்காரன் ஆகணும், இதான் என்னோட டார்கெட், இதுக்கு நான் என்ன செய்யணும்? பல பேர் பல பதிவுகளில் பல விதமாக சொல்கிறாங்க, இப்படி பணத்தை சேருங்க, அப்படி பணத்தை சேருங்க. பணம் அப்படிங்கிறது முதல்ல என்னன்னு தெரிஞ்சுங்க. பணம் அப்படிங்கிறது ஒரு காரர்கள் பொதுவாகவே பணவரவுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று பார்த்தால், இந்த கிரகங்களின் அடிப்படையிலே சொல்கிறேன், நான் ரொம்பலாம் பேசலை, இந்த பிப்ரவரி மார்ச்சுக்கு மட்டும் சொல்கிறேன், அப்புறமா எடிட்டபிள் நம்ம மாற்றிக்கலாம். உங்களுக்கு செல்வம் நிச்சயம் தங்கும். வெள்ளை கலர் ட்ரெஸ் போடுங்க, அதே மாதிரி ரெட்டு கலரில். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. பொதுவாக நம்ம நிறைய விஷயங்கள் பார்த்துட்டே வரோம். இந்த பிப்ரவரி மாதம் மட்டும் நமக்கு நிறைய பயிற்சிகள் இறைவன் கொடுத்துருக்கார். நமக்கு இந்த வருடம் ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி சுக்கிர பயிற்சி, அதுக்கப்புறம் நம்மளுடைய சனி, சூரியன், புதன் எல்லாம் ஒரே இடத்துல சேர்க்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் பண்ணுறார். இதில் சுக்கிரனும் ராகுவும் வேற சேர்க்க மீனத்தில். இந்த வருடம் யார் ரொம்ப படாத பாடு பட போகிறாங்கன்னா பாவம் மீனராசிக்காரங்க தான். காரணம் என்னென்னா, ஏற்கனவே சுக்கிரன் ராகு ரெண்டு லோடு, இதில் ஐந்து கிரகங்கள் வேற மீனராசியில் வேற வரப்போகிறாங்க. ஸோ அதெல்லாம் என்ன ஆக போகுது எனக்கு பொறுத்திருந்து தான் பார்க்கணும் அவ்வகையில். ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணுறோன்னா, இந்த பிப்ரவரி மாதம், ஏன்னா மார்ச் மாதம் டேக்ஸ் கட்டணும், எனிவே பிப்ரவரி மாதம் சேலரியை பிடிச்சிருவாங்க, மார்ச் மாதம் சேலரியை பிடிச்சிருவாங்க. ஸோ இந்த டாக்ஸேஷன் மந்த்துன்னு பேர். இந்த பெரும்பாலும் நமக்கு ஏப்ரல் எல்லாரும் சொல்லுவாங்க, ஏப்ரல் மாதம் புது வருஷம் பிறக்க போகுது. கார்பரேட்டில் வேலை செய்கிற நூற்றுக்கு தொண்ணூறு பேருக்கு தெரியும் ஏப்ரல் மாதம் காசே இருக்காது. காரணம் பிப்ரவரி மார்ச்சை ஐடிலாம் ஃபைல் பண்ணி பிடிச்சிருவாங்க. ஸோ ஐடிலாம் போனது போக மிச்ச காசு இருந்தால் தமிழ் வருஷ பிறப்பு கொண்டாடலாம். ஒரு கதை இந்த பக்கம் இருக்க, இந்த பக்கம் என்னடான்னா சித்திர வருஷ பிறப்பு வரப்போகுது, நம்ம பிஸ்னஸை டெவலப் பண்ண போகிறோம், நம்ம இட்லி கடை இனிமேல் பூரியையும் சேர்த்து போட போகிறோம். சார் இதில் வெக்கப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. நிறைய பேர் கிண்டல் பண்ணுறீங்க, என்ன குருஜி எப்போ பார்த்தாலும் பூரி கடை இட்லி கடைனே பேசுகிறீங்க அப்படின்னு. ஒன்று நல்லா புரிஞ்சுக்கிங்க, உலகத்தில் எந்த தொழிலும் மோசமானதல்ல. உண்மையே சொல்லப்போனால் அவங்க தான் ரொம்ப ஜாலியாக இருக்காங்க. நமக்கு தான் அசிஸ்டன்ட் மேனேஜர் வேலை கிடைச்சாதான் நமக்கு வேலை. ஆனால் அவர் அப்படி இல்லை, எங்கே போனாலும் ஒரு ஒரு மாவு பாக்கெட் இருந்தால் போதும், கடையை போட்டு ஆரம்பிச்சிடலாம். ஸோ அந்த மாதிரி இவ இவர்களெல்லாம் செல்வ வளம் சேர்க்க என்ன செய்ய வேண்டும்? இப்போது ஒரு ராசி இருக்குது, நான் நல்லா பணக்காரன் ஆகணும், இதான் என்னோட டார்கெட், இதுக்கு நான் என்ன செய்யணும் அப்படிங்கிறது தான் விளக்கமாக பார்க்க போகிறோம். பல பேர் பல பதிவுகளில் பல விதமாக சொல்கிறாங்க, இப்படி பணத்தை சேருங்க, அப்படி பணத்தை சேருங்க. பணம் அப்படிங்கிறது முதல்ல என்னன்னு தெரிஞ்சுங்க. பணம் அப்படிங்கிறது ஒரு பட் பட்டர்ஃப்ளை. ஆஹோ பட்டர்ஃப்ளை பட்டர்ஃப்ளை அப்படிங்கிற மாதிரி தான். இந்த பட்டர்ஃப்ளை அதுவே வந்து மேலே உட்காரும் சில நேரங்களில். இந்த பட்டர்ஃப்ளையை இறுக்கி பிடிச்சா செத்து போயிடும்.
அந்த ப அந்த பட்டர்ஃப்ளை அதுவே கொஞ்ச நேரம் உங்க முன்னாடி உட்காந்துட்டு அதே பறந்து போயிடும், அவ்வளோதான். அது மேலே ரொம்ப ஆசைப்படக்கூடாது. அது இருக்கும்போது அது தடவி கொடுத்து அப்படி பார்த்து பட்டர்ஃப்ளையோட ஒரு செல்ஃபி எடுத்துக்கிட்டே ஜாலியாக விட்டுறணும். அந்த மாதிரி தான் இந்த பணம். ஸோ சில பேருக்கு மட்டும் பணம் பார்த்தீங்கன்னா நிரந்தரமாக அவங்க வீட்டில் குபேரலட்சுமி வாசம் செய்வாள். சார் அவனுக்கு மட்டும் எங்கேருந்து தான் பணம் வருதுன்னே தெரியல சார், எனி டைம் எப்போ கேட்டாலும் பணம் இருக்குது சார் அவன்கிட்ட. நமக்கு பாருங்க மாதம் சம்பளம் வந்து ஒரு மூணு நாள் இருக்கும் பணம், அதுக்கப்புறம் பணமே இருக்காது. ஆனால் இவனுக்கு மட்டும் மாதம் ஃபுல்லாக பணம் இருக்குது. எப்படி? சில பல டெக்னிக்ஸ் அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க, அதனால அவங்களுக்கு அந்த பணம் கிடைக்குது. என்ன டெக்னிக் ஃபாலோ பண்ணால் எனக்கு பணம் வரும்? ரைட். மேஷராசிக்காரர்கள் பொதுவாகவே பணவரவுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று பார்த்தால், இந்த கிரகங்களின் அடிப்படையிலே சொல்கிறேன், நான் ரொம்பலாம் பேசலை, இந்த பிப்ரவரி மார்ச்சுக்கு மட்டும் சொல்கிறேன், அப்புறமா எடிட்டபிள் நம்ம மாற்றிக்கலாம். இப்போ இருக்கிற இந்த சினேரியோவை யூஸ் பண்ணி ரெண்டு கூடையவன் உச்சம் பெற்றிருக்கிறான். எதுல? சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கான் மீனத்துல. ரைட். இந்த நேரம் நாம் தாயார் வழிபாடு, அதாவது லக்ஷ்மி வழிபாடு மேற்கொண்டால் பணவரவு நிச்சயம் கண்கூடு. ஏன்னா சுக்கிரனுக்குரிய அதிதேவதை யாரு? லக்ஷ்மி. லக்ஷ்மி பதிகத்துக்கு என்ன எங்க போறது, நான் என்ன செய்யறது? அஷ்ட லக்ஷ்மிகள் நமக்கு தெரியும். தனலட்சுமி, தானியலட்சுமி, வீரலட்சுமி, விஜயலட்சுமி, சந்தானலட்சுமி, குபேரலட்சுமி, இந்த மாதிரிலாம் சொல்றாங்க. இந்த ஒவ்வொரு லக்ஷ்மிக்கும் உரிய மந்திரங்கள் காயத்ரி தெரிஞ்சா அதை நீங்க சொல்லி வணங்கலாம். அப்படி இல்லைன்னா அஷ்டலக்ஷ்மிகளையும் டெய்லி மல்லிகை மலர்களால், மல்லிகைன்னா லக்ஷ்மிக்கு ரொம்ப பிடிக்கும், மல்லிகை மலர்கள் சாற்றி லக்ஷ்மியை வழிபடுங்க. அஸ்வத்வஜாய வித்மஹே தனுர்ஹஸ்தாய தீமஹே தன்னோ சுக்கிர பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை மட்டும் திருப்பி திருப்பி சொல்லுங்க. இதை சொல்லும்போது சுக்கிர பகவானுக்குரிய பிரீத்தி அது, அது சாதம். சுக்கிரனுக்கு எது பிடிக்கும் அப்படின்னா இளம் பெண்கள். இளம் பெண்கள் எல்லாருமே சுக்கிரன் தான். பெண்களுக்கு காலேஜ் போகிற பெண்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஏதாவது உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடிஞ்சதுன்னா படிப்புக்கு புத்தகங்களோ ஸ்டேஷ்னரிஸோ ட்ரெஸ்ஸு முக்கியமாக அவர்கள் மான மானத்திற்காக அவர்கள் ட்ரெஸ்ஸு போன்றவை கன்னிகாதானம்னு பேர். அவர்களுக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுக்கறது, தாவணி மாதிரி அந்த மாதிரி ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸஸ், பட்டு பாவாடை எல்லாம் வாங்கி தர்றது, தானம் பண்ணுறது நல்லது. அவர்களை நம்ம நம்ம சொல்லும் போது சொல்லுவோம் சப்தமாதா பூஜைன்னு பேர். உங்களால் முடிஞ்சால் இதை பண்ணுங்க, இல்லைன்னா வேண்டாம். உங்கள் வீட்டில் பக்கத்தில் உங்கள் சொந்தக்காரங்கள்லேயே யாராவது சப்தமாதாக்கள் இருந்தாங்கன்னா, பெரிய பொண்ணுங்க கிடைக்கலனாலும் பரவாயில்ல, சின்ன பொண்ணுங்க ஏதாவது ஒரு பத்து வயசு பொண்ணு பன்னெண்டு வயசு பொண்ணாக இருந்தாலும் அவர்கள் கன்னிகைகள் தான். அவங்க ஒரு ஏழு பேரை உட்கார வச்சு அவர்களை பிராமி, வராகி, சாமுண்டி இந்த மாதிரி ஏழு கன்னிமா, நம்ம ஊர் கன்னிமார் சாமின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இந்த ஏழு கன்னிகளாக பாவித்து அவர்களுக்கு சாக்லேட்டு, அந்த குழந்தைகள் ம மனம் மகிழும்படியாக அவங்களுக்கு வந்து கண்ணாடி வளையல், மையி அதெல்லாம் கொடுத்து அந்த குழந்தையுடைய பிளெஸ்ஸிங்ஸ் நீங்கள் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு செல்வம் பரிபூரணமாக தங்கும். எதாக இருந்தாலும் நம்பர் ஆறில் பண்ணுங்க. எதாக இருந்தாலும் வெள்ளிக்கிழமைகளில் பண்ணுங்க. லக்ஷ்மி நரசிம்மர் கோயிலுக்கு போங்க. லக்ஷ்மி நரசிம்மர் கோயிலுக்கு போயிட்டு நான் சொல்கிறத அப்படியே பண்ணுங்க. உங்கள் வீட்டில் இருந்து நீங்கள் என்ன பண்ணுங்க, துளசி துளசியில் மாலை கட்டி எடுத்துக்கோங்க. துளசி மாலை கட்டி எடுத்துக்கிட்டு ஒரு அஞ்சு கிலோ குங்குமம் வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, கொஞ்சம் பிரசாதம் பானகம் மாதிரி, பானகம்னா தெரியும் உங்களுக்கு, அம்மா அப்பாவை கேட்டு பாருங்க சொல்லுவாங்க. சுவாமிக்கு படைக்கிற ஒரு ஜூஸ் மாதிரி இருக்கும் பானகம். அந்த பானகம் நைவேத்தியம் இதை எடுத்துக்கோங்க. லக்ஷ்மி நரசிம்மருக்கு பானகம் குடித்தா ரொம்ப பிடிக்கும். அந்த சிங்கப்பெருமாள் கோயில்னு பேர் சென்னையில், அங்கே இருக்கிற சிங்கப்பெருமாள் கோயிலுக்கோ அல்லது நீங்கள் கும்பகோணம் சைடு போகிறதா இருந்தால் கஞ்சனூர் அங்கே போகலாம். அங்கே போய் சுக்கரஸ்தலத்திற்கு சென்று சுக்கரனுக்குரிய இதெல்லாத்தையும் அந்த சிங்கப்பெருமாள் கோயிலில் இருக்க சுவாமி கழுத்தில் மாலையை சாத்திரணும். தாயார் பாதத்தில் அந்த இது குங்குமத்தை வச்சிடணும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம பானகத்தை வந்து நைவேத்தியம் பண்ணிடணும். இது மூணுத்தையும் காலையில் பண்ணிவிட்டு சாமி கும்பிட்டு வந்துருங்க. சாயந்தரம் ஒரு நாலரை மணிக்கா போங்க. நீங்கள், உங்கள் கணவர், உங்கள் கணவர் கூட அவரோட தம்பியோ அல்லது உங்களோட தம்பி மச்சான், இந்த மாதிரி யாராவது ஒருத்தர் கூட போங்க. கூட போயிட்டு ஒரு பெஞ்சு போட்டுக்கோங்க. அந்த பெஞ்சு போட்டுட்டு அங்கே நின்றுக்குங்க. சுவாமி கழுத்துலேருந்து அந்த மாலையை கேளுங்க, ஆச்சாரியார் வா எடுத்து தருவார். அந்த பெரிய மாலை நல்லா இவ்வளோ பெரிய மாலை இருக்கணும். அதே அதை நல்லா உதிர்த்துக்குங்க இந்த ப துளசியாக. அதே மாதிரி பானகம், அந்த அண்டா பானகம் இருக்குல்ல, அதுக்குள்ள ஒரு டம்ளர் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கரண்டி கூட எடுத்து வச்சுக்கலாம். அதே மாதிரி பக்கத்தில் குங்குமம் வச்சுக்கோங்க. யார் வீட்டு குடும்ப தலைவியோ, அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் உங்கள் வீட்டில் உங்கள் அம்மா உங்கள் அம்மா குடும்ப தலைவியாக இருந்தால் உங்கள் அம்மா, உங்கள் மனைவியாக இருந்தால் உங்கள் மனைவி, அவர்கள் என்ன செய்யணும், இந்த குங்குமத்தை அதை இப்படி இங்கே பாருங்க, நல்லா என் கையை கவனிங்க, இப்படி கொடுக்கணும் குங்குமத்தை. இப்படி எடுத்து இப்படி போடக்கூடாது, இப்படி போடக்கூடாது. யாரையுமே அவலட்சணமாக அப்படி நடத்தக்கூடாது. ஒருத்தருக்கு ஒரு பிரசாதம் கொடுத்தா கூட இப்படி கொடுக்கணும். பார்த்தீங்கன்னா எல்லா மரபுலையும் எல்லா மதங்கள்லையும் உண்டு. பணிவோடு எடுத்துக்கொள்ளுங்கள் ஐயா, இதை ஏற்றுக்கொள்ளுங்கள் ஐயா, இப்படி ஏற்றுக்கொள்ளுங்கள், இந்த உணவை ஏற்றுக்கொள்ளுங்கள், இப்படி தான் சொல்லணும். இந்த உணவு சாப்பிடு அப்படின்னு கொடுக்கக்கூடாது. அது பேர் தானம் கிடையாது, அது பேர் பிக்ஷை. அங்கே அப்படி பண்ணக்கூடாது, சரியா? அப்போது இந்த குங்குமத்தை எடுத்து இப்படி கொடுக்கணும். இந்த நரம்புல ஸ்ட்ரெயின் வரணும், இந்த நரம்பு இது ஸ்ட்ரெயின் ஆகணும். இப்படி எடுத்து கொடுங்க. ஒருத்தர் துளசியை பிச்சு ராம் ராம் ஹரே ஹரே அந்த மாதிரி ஏதோ ஒன்று சொல்கிறீங்க, அல்லது வந்து லக்ஷ்மி ஏதாவது நினச்சிக்கிங்க, கொடுங்க. ஒரு டம்ளர் பானகம், அந்த பிரகாரத்தை வலம் வந்து வர்றவங்க அந்த பானகத்தை குடிச்சிட்டு அந்த துளசி சாப்பிட்டுட்டு அந்த குங்குமத்தை வச்சுட்டு போனாங்கன்னா உங்களுக்கு சிறப்பு. சுக்கரனை மகிமைப்படுத்தினால் நீங்கள் சிறப்புற வாழ்வீர்கள். மேஷராசிக்காரர்களுக்கு பணம் வருவதற்கான ஒரே வழி சுக்கரனுடைய வழிபாடு மட்டும்தான். அதே மாதிரி உங்களுக்கு ஐந்து கூடிய சூரியன் புதனோடு சேர்ந்திருப்பதால் தினமும் ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரம் கேளுங்கள். சூரிய பகவானை பாருங்க. சூரிய காசிரி இருணிக்கும் கதிரொளியாகி எங்கும் பூசணி உலகோர் போற்ற புசிப்போடு சுகத்தை நல்கும் வாசியேலுடைய தேர்மேல் மகாகிரி வளமாய் வந்த தேசிகாயனை ரட்சிப்பாய் செங்கதிரவனே போற்றி போற்றி அப்படின்னு சொல்லி வணங்குங்க. இப்படி டெய்லி சூரிய வழிபாடும் சுக்கிர வழிபாடும் செய்தால் உங்களுக்கு செல்வம் நிச்சயம் தங்கும். வெள்ளை கலர் ட்ரெஸ் போடுங்க. அதே மாதிரி ரெட்டு கலரில் வேற ஏதாவது கையில் கயிறு மாதிரி கட்டிக்கோங்க. சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் பிரீத்தி. அல்லது ரெட்டு கலர் சட்டை போடுங்க, ஒயிட்டு கலரில் பேண்ட்டு போடுங்க, அந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணுங்க. ரெட்டு ஒயிட்டு காம்பினேஷனை ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி எதாக இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமைகளில் வெள்ளிக்கிழமைகளில் செய்யுங்க, சிறப்பு.
சூரிய வழிபாடு செய்யணும்னா நீங்கள் என்ன பண்ணணும், சிவ வழிபாடு செஞ்சீங்கன்னா அது சூரியனுக்குரிய பிரீத்தி. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை நீங்கள் பார்த்து பண வரவுக்கு நான் என்ன பண்ணணும். இப்போது ஸ்ரீமடத்தில் தினசரி உங்கள் என்ன பண்ணுறோம், நம்ம சாயந்தரம் ஆறரைலேருந்து ஏழரை மணி வரைக்கும் ஸ்ரீமடத்தில் தினசரி பண வரவிற்கான ஹோமங்களெல்லாம் நம்ம செஞ்சு தரோம். இதை செய்வதன் மூலம் உங்களுக்கு நிறைய பண வரவுகள் ஏற்படும். அதற்கு நீங்கள் ஃபோன் பண்ணி புக் பண்ணி கமிட் பண்ணிக்கலாம். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம், அந்த ஸ்ரீமடத்திற்கு அவசியம் வாருங்கள். வருகின்ற இருபத்தி ஒன்பது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி மகா சனிப்பெயர்ச்சி யாகம் நடக்கவிருக்கிறது. நம்ம ஆன்மீக பரிகார சேனல்லாம் கூட வருவாங்க. அவசியம் அனைவரும் அதில் கலந்து கொள்ள வேண்டும். முன்பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்ளுகிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.